முப்பது வருஷ வாழ்க்கை, ஒரே ஒரு கையெழுத்து போட போன இடத்துல கைதான இந்திய பெண். நம்ப முடியல. அமெரிக்காவுல இருக்கிற நம்மூர் ஆட்களுக்கு இது ஒரு பெரிய எச்சரிக்கை. கிரீன் கார்டு வாங்க போன இடத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சா அதிர்ந்து போயிருவீங்க. அறுபது வயசு பப்ளிக் கவுர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து லாங் பீச்ல நடராஜ் உணவகம் நடத்திட்டு வராங்க. அமெரிக்காவே அவங்க உலகம்னு முப்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல கிரீன் கார்டு நேர்காணலுக்கு கூப்பிட்டாங்க. பயோமெட்ரிக் ஸ்கேன் பண்ண போறோம்னு சந்தோஷமா போனவங்களுக்கு அங்க காத்திருந்தது ஒரு பெரிய இடி. திடீர்னு வந்த அதிகாரிகள் காரணமே சொல்லாம அவங்கள கைவிலங்கு போட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க. விசா பிரச்சனைன்னு சொல்லி அடிலாண்டோ சிறையில அடைச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல இருந்து அமெரிக்கா கனவோட போற எத்தனையோ குடும்பங்கள் இப்போ பயத்துல இருக்காங்க. ட்ரம்ப் வந்த பிறகு சட்டங்கள் இவ்வளவு கடுமையாவதா? அவங்க பொண்ணு ஜோதி கதறாங்க. எங்க அம்மாவை எங்க கூட்டிட்டு போனாங்கன்னே தெரியலன்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் அவங்க அங்க ஒரு பிரபலமான இந்திய உணவகம் நடத்திட்டு வந்தவங்க. இருபத்தஞ்சு வருஷமா ஒரே இடத்துல வேலை பார்த்தவங்க. ஒரு சின்ன விதிமீறல் இருந்தா கூட இப்போ இரக்கமே இல்லாம நாடு கடத்துறாங்க. இது பப்ளிக் அவருக்கு மட்டும் நடந்த விஷயம் இல்ல. அங்க இருக்கிற பல இந்தியர்களுக்கு இப்போ இதே நிலைமை தான். இத்தனை வருஷம் அங்க வரி கட்டியும் ஒரே நாள்ல அவங்க ஒரு அந்நியனா மாறிட்டாங்க. அமெரிக்க கனவு இப்போ பலருக்கு ஒரு பயங்கரமான கனவா மாறிட்டு வருது. இப்போ எதிர்க்கட்சி எம்பி ராபர்ட் கார்சியா தலையிட்டு இருக்காரு. நீதி கிடைக்குமான்னு பாப்போம். முப்பது வருஷம் வாழ்ந்த ஒருத்தரை இப்படி நடத்துறது சரியா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம மக்களும் விழிப்புணர்வோட இருக்கட்டும். லைக் பண்ண மறக்காதுங்க. ஏன்னா முப்பது வருஷ வாழ்க்கை.